ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியோட நெக்ஸ்ட் ப்ரமோ வந்து வந்தாச்சு. இன்றைக்கி எபிசோடோட கண்டினியூஷன் தான். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராதிகா வந்து கோபியை பார்க்க வந்திருக்காங்க. பாட்டி வந்து வெளியில் இழுத்துட்டு வந்துடுறாங்க. நீ இங்கே வந்து இருக்கக்கூடாது, அவனுக்கு டென்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா இப்போ கோபியை வந்து யார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்ற பஞ்சாயத்து வந்து போயிட்டுருக்கு. கோபியை வந்து உன் கூட அனுப்பவே முடியாது அப்படின்னது, கோபி என் கூட என் வீட்டுக்கு தான் வரப்போறாருன்றாங்க. அப்போ நம்ம பாக்யாவும் வந்துடுறாங்க. அத்தை, நீங்கள் சொல்கிறது எப்போவும் நடக்கவே நடக்காது. கோபி அவரு கூட அவங்க வீட்டுக்கு தான் போகணும், நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் சொல்கிறாங்க, ஆமாம் கோபி வந்து என் கூட என் வீட்டுக்கு தான் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ சொல்கிறது தான் நடக்கவே நடக்காது, அவனுக்கே உன் கூட வர இஷ்டமே இல்லை அப்படின்னு பாட்டி வந்து சொல்லும் போது உடனே ராதிகா சொல்கிறாங்க, அப்படின்னு அவர் வந்து உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓ, அப்போ வந்து அவன் உன் கூட வர இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டா நீ போயிடுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராதிகா வந்து ஃபஸ்ட்டு கோபிகிட்ட வந்து பேச வராங்க. நான் இனிமேல் உங்கள் கூட சண்டையே போட மாட்டேன், நீங்கள் வந்து என் கூடயே வந்துடுங்க கோபி அப்படின்னு ராதிகா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பாசக்கார கும்பல் வந்து உள்ளே போகுது. பாட்டி, இனியா, செழியன் இவங்க 3 பேரும் போகிறாங்க. கோபி நீ வந்து அம்மா கூடவே வந்துடுப்பா அப்படின்னு நம்மெல்லாம் எதிர்பார்த்த மாதிரியே பாட்டி வந்து ஒரு ஆக்டிங்கை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் பாட்டி இப்படி தானே செஞ்சு கோபி அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இப்போ வந்து கோபி வந்து என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம இருக்காங்க. ஒரு பக்கம் பாட்டி, ஒரு பக்கம் ராதிகா, ஒரு பக்கம் பாக்யான்னு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா பாட்டி என்ன நினைச்சாங்களோ அதை தான் வந்து செய்ய போறாங்க. கோபி வந்து எனக்கு இப்போ என் குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போக போறாங்க. ஸோ இப்போ வந்து கோபி ராதிகாக்குமான ஸ்டோரி லைன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து அநேகமாக நம்ம பாக்யா வந்து பஞ்சாயத்து பேசி இவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சாலும் வைப்பாங்க. அப்படி ஒரு தியாகியாக தானே பாக்யா கேரக்டர் வந்து காட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தடவை பாக்யா வந்து கோபி அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இனியா, இந்த பாட்டி, இந்த செழியன் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்யாவுக்கு உண்டான இடம் அந்த வீட்டில் வந்து கிடைக்க போகிறதே கிடையாது. சொன்ன மாதிரி கோபி வந்து பேசாமல் ஒரு தனியாக ஒரு ஃப்ளாட் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். யார் யாருக்கெல்லாம் அவரோடு இருக்கணும்னு தோணுதோ அங்கே போய் தாராளமாக இருக்கலாம். பார்க்கலாம் கோபி என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்றது தான் ப்ரமோவோட டேக்லைனாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எபிசோட் இருக்குது. ஃபுல் எபிசோடுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.